அனைவருக்கும் வணக்கம் என் நண்பர்களே. ரொம்ப நாளுக்கு அப்புறமேட்டா மறுபடியும் ஒரு சின்ன பயணங்க நம்மளோட தேடல். இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் ஒதியத்தூர் என்ற ஒரு கிராமத்தை தாங்க போகுது. எல்லாரும் இந்த ஒதியத்தூரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேள்விப்படாதவங்களுக்கு ஒரு சின்னதாக இந்த வீடியோ உங்களுக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒதியத்தூரில் முருகப்பெருமானோட அறுபடை வீட்டில் இருக்கிற அனைத்து தெய்வங்களும் ஒரே இடத்துல இருக்குதுங்க. ஆமாங்க, உண்மைதாங்க. இதை நான் கேள்விப்பட்டேன். அதனால் உடனே நம்ம அங்கே போயிடணும். போயிட்டு அதை பார்த்துட்டு அதை பற்றி ஒரு வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் போடணும் அப்படின்றதுக்காகவே போயிட்டுருக்கேங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச முருகனின் அறுபடை வீடான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இங்கே இருக்க இந்த அறுபடை வீட்டில் இருந்தும் அந்தந்த ஊரில் இருக்க அந்த கோவிலில் இருக்க மணலை எடுத்து படைச்சி கொண்டு வந்து இந்த கோவிலில் அந்த சிலையாக செஞ்சிருக்கா சொல்லப்படுதுங்க. இப்போ அங்கே தாங்க போயிருக்கோம். அந்த கோவில் எப்படி இருக்குன்றதை பார்க்கறதுக்காக. ரொம்ப பழைய கோவில்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இப்போ ரீசெண்டாக தான் கட்டதாக சொல்லப்படுது. அதாவது பார்த்திங்கன்னா, இங்கே இந்த ஊர் மக்களில் ரொம்பவும் ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலாக சொல்லப்படுது. முருகரோட எல்லா நாட்கள்லையும் இங்கே படைக்கிறாங்க. ஓகேங்களா? எந்த தினம் முக்கியமாக செவ்வாய்க்கிழமெலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் க்ரௌடாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த யூஸ்வலாக இந்த ஏரியாவில் இருக்க மக்கள் ஃபுல்லாமே இந்த கோவிலை ஒரு நல்ல எல்லா அறுபடை கோவில் இருக்கிறதுனால எல்லாருமே இங்கே வந்து அதை கும்பிட்டு போகிறாங்க. இன்றைக்கி கூட நாங்கள் செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுக்காகவே நாங்கள் போயிட்டு வந்தோம். அங்கே போகும்போது எங்களுக்கே தெரிஞ்சுது, மக்கள்லாம் அதிகமாக வெளியூர்லேருந்து வந்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா ஆட்டோலலாம் வராங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பெருசாக இங்கே பக்கத்து பக்கத்து கிராமங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்துலாம் வந்து பஸ் வசதி வந்து அடிக்கடி வர்றது கிடையாதுங்க. டைமுக்கு தான் வருது போய். ஆனாலும் இருந்தாலுமே மக்கள் வந்து ஆட்டோலாம் வச்சுட்டு வந்து இங்கே கோவிலில் தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. அதுலேயும் நாங்கள் வந்தோடனே பார்க்க முடிஞ்சது. ஆனால் மக்கள் கூட்டம் கொஞ்சம் இருக்குங்க. இங்கே செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுக்காகவே கொஞ்சம் நிறைய மக்கள் கூட்டம்லாம் இருந்துச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பழம் கிட்டத்தட்ட நாங்கள் உடைக்க போகும்போது பார்த்தீங்கன்னா எழுபது ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த விளக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபது ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. பெருசாக வேறு ரெண்டு மூணு கடை தான் இருக்குது. பெருசாக அந்த அதிக கடைலாம் இல்லை. அப்புறம் கோயிலுக்குள்ளே போகும்போது அப்படியே கொஞ்சம் மேலே ஏறி போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே போனோம். நல்லா மேலேருந்து பார்க்கும்போது நல்லா வியூவுங்க, நல்லா அழகாக தான் இருந்துச்சு. நான் போன நேரத்தில் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்ததால் கொஞ்சம் நேரம் உட்கார முடிஞ்சுது. அப்படியே போயிட்டு தலைவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு இங்கே தான் நேராக போனோம். போனால் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒவ்வொன்றா அங்கே எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு ஊருக்கு இருக்கிற மாதிரி என்ன கோவில் இருக்குமோ அந்தந்த கோவில் அங்கே அப்படியே எழுதியிருக்காங்க. அது கீழே வந்து அந்த சிலையை பதிச்சிருக்காங்க. அப்படியே ஒன்று ஒன்றா தரிசனம் செஞ்சுட்டு போனோம்னா அறுபடை வீட்டுக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. இன்னும் கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே நார்மலாக அந்த ஒரு அந்த ஃபீல் இருக்குல்ல, ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு வந்து சாமி கும்பிட்டு வந்தால் அந்த ஃபீல் நமக்கு இருக்கும்ல, அது போலவே எனக்கு இருந்துச்சுங்க உண்மையாலுமே. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு தலத்துக்கும் அதிகமாக போனதில்லை. அப்படியே பாருங்கள், ஒன்று ஒன்றா உங்களுக்கே தெரியும். இப்படி தாங்க தனித்தனியாக தனித்தனியாக ஒரு பிரகாரம் மாதிரி ஒரு இதுக்குள்ளே வச்சு தனித்தனியாக வச்சுருக்காங்க. அங்கங்கே வந்து நம்ம இப்போ திருச்செந்தூர் முருகர் கோவில் அப்படின்ற மாதிரியும் இந்த மாதிரி எழுதி எழுதி கீழே வச்சுருக்காங்க. அப்படியே இப்படி பழனி இந்த மாதிரி ஒரே ஒரே இதில் எல்லாமே சுற்றி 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 வச்சுருக்காங்க சுற்றி வச்சுருக்காங்க. கொஞ்சம் நம்ம பார்க்கும்போதும் கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா இப்போ வச்ச சிலைன்றது நல்லா தெளிவாகவும் தெரியுது நமக்கு கேட்குறதுக்கு. இது கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி நான் வந்து புதுசாக நான் அதை பார்த்ததில்ல. இதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். அறுபடை வீடும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி. ஆனால் அந்த கோயில் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. ரொம்ப பெருசாக நம்ம சொல்கிற அளவுக்கு அங்கங்கே அங்கங்கன்னு வைக்கலாமல் கொஞ்சம் நல்லா வச்சுருக்காங்க. முக்கியமாக ஒன்று சொல்லணுங்க, இங்கே ஒரு சில இடம்லாம் போனால் நம்ம கூப்பிட்றதுக்கு எல்லா இடமும் பூட்டி வச்சுருப்பாங்க. இங்கே அப்படிலாம் இல்லைங்க. நம்ம போனால் திறந்து விடுறதுக்கு ஆள் இருக்காங்க, சாமி இருக்காங்க. இங்கே வந்து அவரை கூப்பிட்டோன்னா வந்து நமக்கு திறந்து விட்டு நமக்கு தரிசனம் பண்ணிட்டு எல்லாமே போகிறாரு. இந்த விஷயத்தெல்லாம் நம்ம இந்த கோயிலில் அதான் பிரச்சனை இல்லைங்க. ஏன் கேட்டிங்கன்னா மேலேயே வந்து அந்த கோவிலில் தரிசனம் பண்ணுறதுக்காக சாமி அங்கேயே வச்சுருக்காங்க. எப்பவுமே இருக்கார் அவர். இந்த டைம் தான் வரணும், அந்த டைமில் வரணும், எல்லா டைமும் இருக்கார். அப்புறம் அந்த கோயிலுக்கு பின்னாடி போய் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரகாரத்தெல்லாம் அப்படியே சுற்றிட்டு அப்படியே அங்கேருந்து கீழே இறங்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி கீழே வராங்க. மக்கள் அப்படியே வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் போகிற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களோட கமெண்ட்டை கொடுங்க. ஏன் கேட்டால் அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். என்ன நாங்கள் பண்ணுறோம், என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஏதாவது மாற்றணும்னாலும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. அடுத்த வாரம் ஏதாவது ஒரு புதிய பயணத்தை போகிறோம், அதில் உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ணுறோங்க. நன்றி.